الرحمن الرحيم. عن عائشة رضي الله تعالى عنها قالت: ألا يعجبك أبو هريرة جاء فجلس إلى جنب حجرتي يحدث عن النبي صلى الله عليه وسلم يسمعني ذلك وكنت أسبح فقام قبل أن أقضي سبحتي ولو أدركته لرددت عليه إن رسول الله صلى الله عليه وسلم لم يكن يسرد الحديث. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய அறைக்கு பக்கத்தில் ஒரு ஓரத்திலே அமர்ந்து, அதாவது அறையின் வெளியிலே ஒரு முற்றத்தில் அமர்ந்து கொண்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்திகளை தொடர்ச்சியாக கூறிக்கொண்டே இருந்தார்கள். இது என் காதிலும் விழுந்தது. வகுந்து உஸப்பிஹு, நான் அப்போது தொழுது கொண்டிருந்தேன். தொழுது வகாம கப்ல அன் அக்திய சுபஹதி, என்னுடைய தொழுகை முடிவதற்கு முன்பே அபூ ஹுரைரா அவர்கள் எழுந்து சென்று விட்டார்கள். ஆனால் வலவ் அத்ரக்துஹு லரதத்து அலைஹி, அந்த அபூ ஹுரைராவை நான் பெற்றுக் கொண்டிருந்தால் அவருக்கு நான் மறுப்பு தெரிவித்திருப்பேன். ஏனென்றால் இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லம் யகுன் யஸ்ருதுல் ஹதீஸ கசர்திக்கும், நபி அவர்கள் தொடர்ச்சியாக இது மாதிரி எந்த ஒரு செய்தியும் கூறவே இல்லை என்பதனை அவருக்கு நான் என்று கூறி அவருக்கு மறுப்பு தெரிவித்திருப்பேன் என்று அன்னை ஆயிஷா அவர்கள் கூறினார்கள். இது ஒரு பெரிய ஹதீஸுடைய ஒரு தொடர். இது முஸ்லீம்ல 4906வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதாவது அபூ ஹுரைரா அவருடைய அந்த சிறப்புகளை பற்றி பார்த்து வருகின்றோம். அபூ ஹுரைரா அவர்கள் நிறைய செய்திகளை அறிவித்திருக்கின்றார்கள். அதிகமான ஹதீஸ்களை சஹாபாக்களிலேயே அதிக ஹதீஸ்களை அறிவித்தவர்கள் யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. 5370 செய்திகளுக்கு மேல் அறிவித்திருக்கின்றார். மக்கள் என்ன பேசிக் கொள்கின்றார்கள் என்றால், அபூ ஹுரைரா நிறைய செய்தி சொல்றாரே, இது அவரால் விட்டு அடிக்கிறாரா இல்ல ரசூலுல்லாஹ் சொன்னதே சொல்றாரா? இப்படி மக்கள் என்ன செய்கின்றார்கள், பேசிக் கொள்கின்றார்கள். இது அபூ ஹுரைராவே சொல்கின்றார்கள். கால யகூலுன இன்ன அபா ஹுரைரா கதாக்தர், நிறைய செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு மக்கள்லாம் பேசிக்கிறாங்க. வல்லாஹில் மௌஇது, அதற்குண்டான ஒரு காலம் வரும், அந்த காலம் விசாரிக்கப்படும். நான் சொன்னவைகளெல்லாம் பொய்யா உண்மையா என்பதை விசாரிக்கப்படும். அந்த காலம் வருவரை நான் பொறுமையாக இருக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு, வசஉஹ்பிருக்கும் அன் தாலிக, நான் ஏன் இவ்வளவு செய்திகளை சொல்கின்றேன் என்பதற்குண்டான காரணத்தை உங்களுக்கு நான் சொல்கின்றேன். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை அதாவது அன்சாரி தோழர்கள் எல்லாம் விவசாயத்தில் அதிகமாக ஈடுபட்டிருந்தார்கள். முஹாஜிர்கள் எல்லாம் அவர்கள் எல்லாம் கான யஷ்குலும் அஸ்ஸஃபகு பில் அஸ்வாக், கடைத்தெருக்களுக்கு சென்று அவர்கள் வியாபாரம், தொழில் இதிலேயே அவர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். முஹாஜிர்கள் எல்லாம் தொழில் ஈடுபட்டிருந்தார்கள், வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அன்சாரிகள் விவசாயத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு தடவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மெம்பரில் நின்று கொண்டு ஒரு பிரசங்கம் ஒன்று செய்தார்கள். வகுந்து அல்சம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா மின் பஹரி. அதே நேரத்திலே நான் என் வயிறு அளவுக்கு, என் வயிற்றுக்கு உணவு எவ்வளவு தேவையோ அந்த அளவிற்கு நான் என்ன செய்வேன், உழைப்பேன், சம்பாதிப்பேன். அதற்கு அதிகமாக நான் எதுவும் சொத்து சேர்க்கவில்லை. இப்பொழுது ஒரு தடவை நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி ஐயுக்கும் யப்சுத்து தௌபஹு ஃபயஅகுது மின் ஹதீதி ஹாதா. இப்பொழுது யார் தங்களுடைய துண்டை விரித்துக் கொண்டு நான் சொல்லுகின்ற செய்திகளை எல்லாம் கேட்கின்றார்களோ அப்படி கேட்டுவிட்டு சும்ம யஜ்மஅஹு இலா சத்ரிஹி, பிறகு தன்னுடைய நெஞ்சிலே அதை வைத்து அணைத்துக் கொண்டால் அதற்கு பின்பு ஃபைன்னஹு லம் யன்ஸ ஷைஅன் சமிஅஹு மின்னி, என்னிடமிருந்து எதையெல்லாம் கேட்டார்களோ அதை அவர் மறக்கவே மாட்டார் அப்படிங்கிற செய்தியை சொன்னார்கள். அப்படி சொல்லும் பொழுது ஃபபசத்து புர்தத்தன் அலைய, என் மீது போர்த்தியிருந்த அந்த ஒரு துண்டை நான் என்ன செய்தேன், அப்படியே உடனே விரித்தேன். விரித்து நபி அவர்கள் சொல்லுகின்ற எல்லா செய்திகளையும் நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். பிறகு சும்ம ஜமாஅத்துஹா இலா சத்ரி, அந்த துண்டை மடித்து என் நெஞ்சிலே நான் அணைத்துக் கொண்டேன். அப்படி அணைத்ததற்கு பின்பு ஃபமா நசீது பஅத ذلك யௌமி ஷைஅன் ஹத்தஸனி பிஹி, அல்லாஹ்வுடைய தூதர் எந்த செய்தியை சொன்னார்களோ அவைகள் அத்தனையும் என் மனதிலே பதிந்து விட்டது. ஆகையினால் நிறைய செய்திகளை நான் என்ன செய்கின்றேன், அறிவித்துக் கொண்டிருக்கின்றேன். இதை மக்கள் தவறாக புரிந்து விடுகின்றார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒரு காரணம் சொல்கின்றார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்கின்றான், வலவுலல் ஆயத்தானி அல்ஸமஹும் அல்லாஹு ஃபீ கிதாபிஹி மா ஹத்தத்து ஷையன் அபதன். அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையில் ஒரு ரெண்டு வசனத்தை சொல்கின்றான். அந்த இரண்டு வசனம் மட்டும் சொல்லவில்லை என்றால் எந்த செய்தி மக்களுக்கு நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னா. என்ன குர்ஆன்ல என்ன வருது அப்படின்னா, அதாவது சூரத்துல் பக்கரா ரெண்டாவது அத்தியாயத்துல வந்து 159 அப்ப வசனத்தில் வருகின்றது. அதே போல ரெண்டாவதுல 160 வரும். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹ், இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹு வ யல்அனுஹுமுல் லாஇனூன் இல்லல்லதீன தாபு மின் பஅதி ذلك இல்லல்லதீன தாபு வ அஸ்லஹு வ பையனு ஃபஉலாயிக அத்தூபு அலைஹிம் வ அன தவ்வாபுர் ரஹீம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு வசனம் இருக்கு. நல்லா என்ன சொல்கிறார் என்றால், யார் இறைவனிடமிருந்து வேதம் இறக்கப்பட்டு அந்த வேதத்தை யார் மறைக்குகின்றார்களோ, அந்த வேதத்தை வேத செய்திகளை யார் மறைக்குகின்றார்களோ, உலாய்க அலைஹிம் லஅனத்துல்லாஹ், அவர்கள் மீது உலாய்க யல்அனுஹுமுல்லாஹ் வ யல்அனுஹுமுல் லாஇனூன், அல்லாஹ் அவர்களை சபிக்கின்றான். எந்த செய்தியும் மறைக்க கூடாது. நபி அவர்கள் சொன்ன செய்தியாக இருந்தாலும் சரி, அல்லது குர்ஆனில் கூறப்பட்ட செய்தியாக இருந்தாலும் சரி, எந்த செய்தியையும் வானத்திலிருந்து வந்த வகை செய்தி எதையும் என்ன செய்யக்கூடாது, மக்களுக்கு மத்தியிலே மறைக்க கூடாது. அப்படி மறைத்தால் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும். மேலும் இன்னும் சபிக்கக்கூடியவர்கள் எல்லாம் சபிப்பார்கள். அதாவது மாணவர்கள் சபிப்பார்கள், நல்ல மனிதர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள், சபிப்பார்கள். அந்த சாபத்துக்கு உண்டாகும் என்ற அந்த வசனம் மட்டும் இல்லை என்றால் நான் நிறைய செய்திகள் மறைச்சிருப்பேன். ஆனால் எதையும் மறைக்கக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய கட்டளை. அதனால் தான் நான் கேட்ட எல்லா செய்திகளையும் மக்களுக்கு நான் என்ன செய்கிறேன், சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன் என்று கூறியிருக்கிறார்கள். ஆக அபூ ஹுரைரா அவர்கள் ஏன் ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணத்தை சொல்கிறார்கள். ஒன்று, நபி அவர்கள் ஒரு தடவை பிரசங்கம் பண்ணும் பொழுது சொன்னார்கள், யார் ஒருவர் இப்பொழுது தன் துண்டை விரித்துக் கொண்டு நான் கூறுகின்ற செய்திகள் எல்லாம் அவர் உள்வாங்கிக் கொண்டு அந்த துண்டை மடித்து தன் நெஞ்சோடு அணைத்துக் கொள்கின்றாரோ அவர் நான் கூறிய எந்த செய்தி மறக்க மாட்டார். இது ஒரு காரணம். இரண்டாவது, குர்ஆன்ல அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், செய்தியை மறைக்கக்கூடாது என்று சொல்கின்றான். ஆகையினால் அந்த இரண்டையும் நான் பின்பற்றியதன் காரணமாக நான் எந்த செய்தியும் மறக்கவும் இல்லை, எதையும் மறைக்கவும் இல்லை என்று அபூ ஹுரைரா அவர்கள் சொன்னார். அப்ப காரணம் நமக்கு தெரிகிறது, ஏன் இவ்வளவு செய்திகள் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்று. அவர்களுக்கு அந்த மறதியவே அல்லாஹ் என்ன செய்ய எடுத்துட்டார். இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த துவா பரக்கத்தின் காரணமாக அது என்ன செஞ்சார், அல்லாஹ் மறதி எடுத்ததன் காரணமாக கேட்ட செய்திகளை எல்லாத்தையும் அறிவித்திருக்கின்றார்கள் அப்படின்னு நம்ம விளங்கிக் கொள்கின்றோம். சுப்ஹானல்லாஹ்.